சிரிப்புடன் கலந்த சினிமா செய்திகளை தினசரி தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் டு Keka Beka. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறந்ததுலேருந்து எந்த வேகத்தில் போகுதோ அதே வேகத்தில் தான் நம்ம கோலிவுட் இண்டஸ்ட்ரியும் இருக்காங்க போல. அந்த வகையில் இது வரைக்கும் என்ன ஆச்சுங்கிறத இன்னைக்கு பார்த்துட்டு இனி டெய்லி என்ன நடக்குதுங்கிறத இதே மாதிரி தினமும் சாயங்காலம் ஏழு மணி வீடியோவில் பார்க்கலாம். சூப்பர் ஸ்டாரை கேமியோன்னு சொல்லி விக்ராந்தை கேமியோ ரோல் பண்ண விட்டு ஐஸ்வர்யா Rajinikanth டைரக்ஷன்ல வந்த படம் தான் lalsalaam. படம் அட்டர் ஃபிளாப்பு. எட்டு நாள் கழிஞ்சும் கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு லட்சம் தான் வசூலிச்சிருக்காமா. அதையும் தாண்டி வசூல்லாம் கணக்குல ப்ரோ, படம் தான் கணக்குன்னு சொன்னீங்கன்னா தெரியும் அருணாச்சலம். படம் மொக்கையா இருந்தா வசூலை தூக்கிட்டு வருவீங்க, வசூல் கம்மியா இருந்தா படத்தை தூக்கிட்டு வருவீங்கன்னு.
ஏய் என்னடா நான் அப்படி சொன்னா இப்படி சொல்றேன், இப்படி சொன்னா அப்படி சொல்றேன்.
உன் வாயை திறந்து நீயே சொல்ற வரைக்கும் நான் இப்படி தானே சம்மந்தம் இல்லாமல் ஏதாவது கேட்டுட்டே இருப்பேன்.
படம் நல்லா இருக்கு
lalsalaam முடிச்ச கையோட Vishnu Vishal சார் கொடைக்கானல்ல அடுத்த ப்ராஜெக்டை கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. டைரக்டர் வேற யாரும் இல்ல, முண்டாசுப்பட்டி ராட்சசன் அவருக்கு வெற்றி படங்களை எடுத்து கொடுத்த டைரக்டர் ராம்குமார் தான். எல்லாரும் ராட்சசன் செகண்ட் பார்ட்டா இருக்குமோன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. பட் எனக்கு தெரிஞ்சு இருக்காதுன்னு நினைக்கிறேன். டைம் எடுத்து பல நாள் கழிச்சு பண்ணாலும் பரவாயில்ல, செகண்ட் பார்ட் எடுத்து ஃபர்ஸ்ட் பார்ட் பேரையும் கெடுக்காம இருக்கணும்.
ஏய் செல்லங்களா தங்கங்களா, வாயை திறந்துறாங்கடா, வாயை திறந்துறாங்கடா, வாயை திறந்துறாத, வாயை திறந்துறாத, நீ வாயை திறந்துறாத, கொன்றுவேன்.
தனுஷ் உயிர், தனுஷ் ரத்தம், எல்லாமே தனுஷ் தான். சதை ஃபுல்லா தனுஷ் தான்.
இவரை மாதிரி நீங்களும் நாடி நரம்புன்னு தனுஷ் ரசிகனா ஊறி போயிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபெப் நைன்டீன் ஒரு தரமான சம்பவம் லோடிங்ல இருக்கு. அதான் டி ஃபிஃப்டி. தன்னோட ஐம்பதாவது படத்தை அவரோட டைரக்ஷன்ல எடுத்துட்டு இருக்காரு நம்ம தனுஷ் அண்ணா. ஒரு குட்டி அனௌன்ஸ்மெண்ட் போஸ்டர் விட்டுருக்காங்க. முதுகுல ரத்தம் ஒழுக ஒரு மொட்டை கிராப் கெட்டப்ல வெறித்தனமா இருக்காரு. இந்த படத்தோட டைட்டில் தான் ஃபெப் நைன்டீன் ரிலீஸ் பண்றதா இருக்காங்க. பட் வெளிவந்த தகவல் படி படம் பேரு ராயனா இருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க.
விஷயம் கன்ஃபர்ம்டு, டாப் சீக்ரெட்.
vettaiyan படம் கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு சதவீதம் ஷூட்டிங் முடிஞ்சிருச்சாமா. படம் ரிலீஸ் ஆன அப்புறம் ரஜினி சார் அண்ட் ஃபகத் ஃபாசில் சாரோட பர்ஃபார்மன்ஸ் கண்டிப்பா பேசப்படும்னு சொல்றாங்க. இன்னும் மூணு வாரத்துல தலைவரோட போர்ஷன் கம்ப்ளீட் ஆயிருமாமா. தீபாவளிக்கு படத்தை ரிலீஸ் பண்ணலாம்னு பிளான்ல இருக்காங்களாமா.
குறி வச்சா ஏற விழணும்.
நீ ஏடா எங்க அப்பனை சுட்ட? காக்காவைத்தானே சுட்டு சாமி.
S K twenty three S A R Murugadoss இயக்கத்தில் நடிகர் சிவகார்த்திகேயன். எஸ்கேனா செம பீக்கில் இருக்காரு.
செம டிமாண்ட் இருக்கு.
Kamal sir producer, Murugadoss direction. ம் கலக்குங்க சார் கலக்குங்க. ஸோ ஃபைனலி எஸ்கே டுவெண்ட்டி த்ரீக்கு பூஜையை போட்டு ஹீரோயினையும் மியூசிக் டைரக்டரையும் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. வேற யாரு, நம்ம அனினா தான். எஸ்கே அனி காம்போனா சும்மாவாங்கிற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. அண்ட் ஹீரோயினா மிருணாள் தாக்கூர் தான் பேசியிருந்தாங்க. பட் இன்னும் கொஞ்சம் யங்கான ஃபீமேல் ரோல் வேணுங்கிறனால ருக்மிணி வசந்தை சூஸ் பண்ணியிருக்காங்க. சும்மா சொல்லக்கூடாது, வர வர நம்ம கோலிவுட் ஹீரோயின் செலெக்ஷன்லாம் சும்மா அள்ளு.
என்ன அக்கா ரொம்ப அழகா இருக்காங்களே. அட கொக்கா மவனே.